Welcome to Kumari's Tution. இன்றைக்கி டியூஷன் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் பார்த்தீங்கன்னா ஒரு மினி டேபிள் வாங்கியிருக்கேன். அது எப்படி இருக்குன்னு பார்ப்போம். மீஷோவில் ஆர்டர் பண்ணேன், இன்றைக்கி வந்திருக்கு. இதை unboxing பண்ணலாம். எப்படி இருக்குது டேபிள் அப்படின்னு பார்ப்போம். இது தாங்க டேபிள், மினி டேபிள். இது பார்த்தீங்கன்னா பின்னாடி நமக்கு மடக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. நம்ம தேவையான இடத்துல என்ன பண்ணிக்கலாம், கொண்டு போய் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா நல்லாயிருக்கு. இது பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ரிமூவ் பண்ணுற மாதிரி இருக்குது. இந்த பிளாக் கலர் கொடுத்துருக்காங்க இல்லையா, இது வந்து ரிமூவ் பண்ணுற மாதிரி இப்படி நம்ம எடுத்துக்கலாம். இது எடுத்துக்கலாம். அதே மாதிரி இதுவுமே இப்படி எடுத்துக்கலாம். எடுத்துக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. சரியா, ரொம்ப நல்லா இருக்குது. ஃபினிஷிங்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. நான் எப்படியோ இருக்குமோ அப்படின்னு நினச்சேன், நல்லா இருக்குது. வுட்டில் நல்லா இருக்குது. இதே பிளாஸ்டிக்கில் இருக்கிற மாதிரியே இருக்குது. சரியா, இது வாங்கிக்கோங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தேவைப்படுறவங்க வாங்கிக்கோங்க. இது எப்படியும் மாட்டிக்கலாம். நம்ம யூஸ் பண்ணுறப்ப இதில் ஏதாவது அழுக்கு பட்டுச்சுன்னா வாஷ் பண்ணி மாட்டிக்கலாம். பின்னாடி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மடக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. நல்லாவே இருக்குது. சரியா, நம்ம எந்த இடத்துல போய் உட்காந்து எழுதுறதுனாலும் இதை எடுத்துகிட்டு போய் நம்ம என்ன பண்ணிக்கலாம், எழுதிக்கலாம். நல்லா இருக்குது. நான் யூஸ் பண்ணிவிட்டு இது எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். ஓகே, இதோட விலைன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு இரநூத்தி தொண்ணூற்றி அஞ்சு ரூபா தான். சரியா, வாங்கிக்கலாம். நல்லா இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஆன்லைன் கிளாஸில் நமக்கு செல்லில் ஏதாவது அனுப்பி வைக்காங்கன்னா நம்ம செல்லை என்ன பண்ணிக்கலாம், இப்படி வச்சுட்டு கூட நம்ம பார்த்து நம்ம ரைட் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல நம்ம பென்சில் பாக்ஸ் வச்சுக்கலாம், இல்லை வாட்டர் பாக்ஸ் வச்சுக்கலாம். சரியா, நல்லா இது வந்து ஃபினிஷிங் வந்து ரொம்ப நல்லா இருக்குது, நல்லா பண்ணியிருக்காங்க. சரியா, நம்ம ரிட்டன் ஒர்க் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம லேப்டாப்பில் எதுவும் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா கூட என்ன பண்ணிக்கலாம், லேப்டாப் எப்படி வச்சுட்டு நம்ம என்ன பண்ணிக்கலாம், யூஸ் பண்ணிக்கலாம். சரியா, இது வந்து நமக்கு வந்து போர்ட்டபிள் அப்படிங்கிறதுனால நம்ம நம்ம எழுதிட்டு நம்ம என்ன பண்ணிக்கலாம், இதை மடித்து வச்சுக்கலாம், மடக்கி வச்சுக்கலாம். இது நல்லா இருக்குது பாருக்காங்க, பார்த்துக்கோங்க. இந்த கிரிப்புக்காக இந்த இதெல்லாம் கொடுத்து வச்சுருக்காங்க. நல்லா இருக்குது, நல்லா டைட் பண்ணியிருக்காங்க. இது எழுதணும், அதாவது எழுதுகிற பிள்ளைங்க நிறைய ரிட்டன் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேனலுக்காக வாங்கின மொத மொத வாங்கின ஆன்லைன் ப்ராடக்ட் இதுதான். ஓகே, இதை உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன், அதனால தான் இந்த வீடியோ.